இயேசுவின் இதயத்திற்கு சொந்தமான சகோதர சகோதரிகளே, ஆரோபண அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். காலகாலமாக மாத்திரவிளை இறை சமூகத்தை பாதுகாத்து வருகின்ற ஆரோபண அன்னையினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்வது நம் அனைவருக்கும் மட்டில்லா மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த அன்னையானவள் இந்த விழாவின் மூலமாக நமக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், அவரை நாடி வரக்கூடிய பக்தர்களாகிய நாம் அனைவரும் விண்ணகத்தை நோக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஆண்டும் மாத்திரவிளை திரு அவையானது அன்னையினுடைய விழாவை பெரும் மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக திட்டமிட்டு தீர்மானித்து தயாரிப்பு வேலைகளை தொடங்கியிருக்கின்றது. ஆகவே வருகின்ற ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை திருக்கொடியேற்றத்தோடு விழாவை நாம் தொடங்கி வருகின்ற பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று விண்ணக அன்னையினுடைய விழாவை பெருமகிழ்வோடு கொண்டாட இருக்கின்றோம். இந்த விழாவை காண வரக்கூடிய அன்பு பக்தர்களை அன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம்.